ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் உடனடியாக செய்யக்கூடிய கோதுமை அப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், அப்பம் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. கோதுமை மாவு அப்பம் செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஒரு கப் அளவு கோதுமை மாவு, கால் கப் அளவு அரிசி மாவு, அரை கப் அளவு துருவன வெல்லம், அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு, கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா. அரை கப் அளவு வெல்லத்துக்கு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். பாகுபதெல்லாம் எதுவும் தேவையில்லை. வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சிருந்த கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு, ஏலக்காய் தூள், ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு, இது கூடவே நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க இந்த வெள்ளை தண்ணியும் சேர்த்துடலாம். நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுடலாம். ஏற்கனவே அரை கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ நான் மறுபடியும் வந்து அரை கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு விட கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டிகள் வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இன்னமும் கெட்டியாக தான் இருக்குது, அதனால் லைட்டாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பக்குவத்தில் இருக்கணுங்க. நம்ம விட்டால் இந்த அளவுக்கு விழணும். இதை அப்படியே மூடி போட்டு மூடி ten minutes to fifteen minutes வந்து வச்சிடலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதில் கால் டீஸ்பூன் அளவு சோடா உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
எண்ணெய் காஞ்சிச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு டாட் மாதிரி விட்டு பார்த்தோன்னா இந்த மாதிரி பபுள்ஸ் வரணுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். எண்ணெய் காஞ்சோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பம் வந்து நான் சின்ன வாணலாக எடுத்துருக்கனால ஒன்று ஒன்று மட்டும் ஊற்றி எடுக்கிறேங்க. ஒரே இடத்துலையே ஊற்றணும். ஊற்றிட்டு உடனே திருப்பி விட்டுறக்கூடாது. அப்போ இந்த மாதிரி நல்லா மேலே எலும்பி வந்தோடனே திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடும் நல்லா இந்த அளவுக்கு செவந்து வந்தோடனே எடுத்துடலாம். இதே போலவே மீதி இருக்க அப்பத்தையும் ஊற்றி எடுத்துக்கலாம். ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய உடனடி கோதுமை அப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். எல்லோருக்கும் எங்கள் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.